ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரமோல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எங்கள் நம்ம ஜீவா நம்ம ரோகிணிக்கு மிகப்பெரிய ஆப்பு வைக்கிறதுக்கு வராங்கன்னே சொல்லலாம். கூடிய சீக்கிரமே ரோகிணி பற்றின மொத்த உண்மையுமே விஜயா குடும்பத்துக்கு தெரிய வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரியுங்க. இங்கே நம்ம ஜீவா ஊருக்கு வராங்க. அப்போ சவாரிக்கு நம்ம முத்து தான் வராங்க. நம்ம ஜீவாவை ஒரு இடத்துல ட்ராப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து அவசர அவசரமாக சாப்பிடாம கூட வராங்க. இது பெரிய சவாரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஜீவாவை பிக்கப் பண்ணிட்டு வராங்க. ஜீவா நம்ம முத்துக்கிட்ட பேசிக்கிட்டே வராங்க. இந்த ஊருக்கு வந்தால் நீங்கள் தான் ரொம்ப பழக்கமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம முத்து கேட்குறாங்க, என்ன வேலையாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இனிமேல் நான் இங்கே தான் இருப்பேன். இங்கே என்கிட்ட ஒரு 2 பேர் 30 லட்ச ரூபாவை ஏமாற்றிட்டாங்க, அதை நான் உங்ககிட்ட இருந்து வாங்காமல் இந்த ஊரை விட்டே போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 30 லட்சமா எப்படி ஏமாந்தீங்க, யாருன்னு சொல்லுங்கள், நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஜீவா ஃபோட்டோவை காட்டுறாங்க, மனோஜையும் ரோகிணியும். அதை பார்த்ததுமே நம்ம முத்துவுக்கு பயங்கர ஷாக்கு. இவங்க கிட்டயா என்ன பணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரி, இதை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க இவங்க இருக்கிறது எனக்கு இடம் தெரியும், இவங்க ஒரு ஷோரூம் வச்சிருக்காங்க, நாங்கள் கூட்டிகிட்டு போகவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ சரிங்க, நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜீவாவை நம்ம மனோஜ் கடைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே மனோஜ் கிட்டே போயிட்டு நாங்கள் ஜீவா பயங்கரமாக சண்டை போடுறாங்க. ஒழுங்காக நீங்கள் எனக்கு பணத்தை கொடுக்குறீங்களா, இல்லைன்னா உங்கள் மேலே கேஸ் போட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே இந்த மனோஜ் வந்து ரொம்ப பதட்டமாக இருக்கிறாரு. ஏன்னா முத்துவும் இருக்காங்க இல்லையா, அதனால் நம்ம முத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க, ஜீவா மேலே எல்லாத்தையும் திருப்பி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னை ஏமாத்தன் பொண்ணு இவ தான்டா, இவகிட்ட இருந்தால் நாங்கள் 30 லட்சமாக 3 லட்சம் வட்டி போட்டு 30 லட்சமாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு முத்துக்கு பயங்கர ஷாக். அப்போது அந்த பணத்தெல்லாம் அப்பா கிட்ட நீ கொடுக்கவே இல்லையடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மொத்தமாக அப்போ ஏமாத்திட்டியா நீ, ஒழுங்காக பணத்தை எடுத்து வைடா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து மனோஜை பிடி.